அன்புக்கும் பண்புக்கும் ஆனந்தத்துக்கும் உடைய அன்பர்களே, Thinaboomi நேயர்களே, இந்த மாதம் கார்த்திகை மாதம் 17/11/2025 முதல் 15/12/2025 வரை கார்த்திகை மாதம் 29 நாட்கள். இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய சிறப்பு கார்த்திகை சோமவாரம், 5 திங்கட்கிழமை வருது கடைசி நாள் வரைக்கும். கார்த்திகை சோமவாரம் என்பது சிவபெருமானுடைய சிறப்பான ஒரு அபிஷேக ஆராதனை பூஜைக்குண்டான நாட்கள். அதை நாம், அதாவது சில கோவில்களில் சங்கு வச்சு சங்காபிஷேகம் பண்ணுவாங்க. அதை நாம் அந்த அபிஷேகத்தை பார்க்கும் பொழுது நமக்கு மனம் குளிரும், உடல் சுகம் பெறும், காரியங்கள் சிறப்பாக நடப்பதற்குண்டான அந்த கருணையும் அருளும் சிவபெருமான் நமக்கு கொடுப்பார். அதுபோக இந்த மாசத்துல கார்த்திகை தீபம், அதாவது பரணி தீபம், அண்ணாமலை தீபம், திருக்கார்த்திகை தீபம் அப்படின்னு அந்த தீப திருநாள், அது 3ஆம் தேதி 4ஆம் தேதி அப்படின்னு சொல்லக்கூடிய நாட்கள். அதாவது பௌர்ணமி தீபம், பௌர்ணமி அன்னைக்கு சர்வாலய தீபம், அதுக்கு முதல் நாள் பரணி நட்சத்திரம் பரணி தீபம், பௌர்ணமி தீபம் சர்வாலய தீபம் அப்படின்னு சொல்லி முடிஞ்சால் அன்னைக்கு கார்த்திகை தீபம், அடுத்த நாள் பாஞ்சராத்திர தீபம். இதெல்லாம் தீபம். திருவண்ணாமலை தீபம் அப்படிங்கிறது ஒரு டைட்டில். அன்றைய தினம் வீடுகளில் கூடுமான வரைக்கும் தீபாவளி அன்னைக்கு செய்யணும் இதை, ஆனால் யாரும் செய்யறதில்லை. இருந்தாலும் திருக்கார்த்திகை தீபங்கிறது வீடு முழுக்க நாம் சில அலங்காரமாக ஒளி விளக்கை ஏற்றி வைப்பது, அந்த தீபத்துக்கு பூஜை பண்ணுறது, ஆலயங்களில் போய் சர்வாலய தீபத்தில் இந்த அண்ணாமலை தீபம் ஏற்றும் பொழுது சில ஆலயங்களில் சில விசேஷங்கள் நடத்துவார்கள். அதை நாம் போய் கோவிலில் போய் சிவனை தரிசனம் பண்ணுறது, இதெல்லாம் ரொம்ப முக்கியமான விஷயங்கள். வீட்டை கட்டுங்க, வீட்டுக்கு ஒரு பேர் வைங்க, அந்த வீட்டில் விளக்கேற்றுங்க, அனுதினமும் விளக்கேற்றுங்க. உங்களுடைய காரியங்களெல்லாம் நீங்கள் தடங்களாக இருக்கக்கூடிய காரியங்கள்லாம் நல்ல முறையில் சிறப்பாக இருக்கும். கோவிலில் போய் விளக்கேற்றுறீங்களோ இல்லையோ, வீட்டில் விளக்கேற்றுங்க. வீட்டில் விளக்கேற்றுங்கள், நல்ல ஒரு செல்வமும் லாபமும் நல்ல மகிழ்ச்சியான வாழ்வும் நீங்கள் பெற்று உங்களுடைய ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய தோஷத்தை நீங்களே நீக்கிக்கலாம். அதாவது இந்த கலிகாலம் பிறப்பதற்கு முன்பாக கடவுள் நேரடியாக வந்தார். மகாபாரத கதையை எடுத்துக்கலாம், ராமர் கதையை எடுத்துக்கலாம், இதெல்லாமே எடுத்துக்கலாம். கடவுள் நேரில் வந்தார், அதாவது சிவனே நேரில் வந்தார். அர்ஜுனனுக்கு அஸ்திரம் கொடுத்தார். சூரியன் வந்து குந்தி தேவி சூரியன் அந்த மந்திரத்தை சொல்லி கர்ணன் பிறந்தான். தர்மராஜன் மந்திரன் சொல்லி தர்மர் பிறக்கிறாரு. இந்த மாதிரி சில பல விஷயங்கள் கிரக தெய்வங்களால் நடந்திருக்கு. கிருஷ்ணரே வந்து சிவபூஜை தான் பண்ணுவார், ராமரே சிவபூஜை தான் பண்ணார். அதுக்கு எடுத்துக்காட்டு சான்று ராமேஸ்வரம். ஆனால் கலிகாலத்தில் கடவுள் நேரில் வரல, நம்ம செய்யக்கூடிய செயல்களில் நான் உன் கூட இருக்கேன் அப்படின்னு சொல்றார். அதுக்குத்தான் இந்த பண்டிகைகள்லாம். சித்திரையில சித்திரை 1 வருஷப்பிறப்பு, கண்ணாடி வச்சு பூஜை பண்ணுறது, இது எல்லாமே இது தனியாக ஒரு பதிவே உங்களுக்கு நான் இப்போ இதில் சொல்ல போகிறேன். அதை போல் நீங்கள் இந்த திருக்கார்த்திகை மாதம் 5 சோமவாரம், அதாவது 5 திங்கட்கிழமை சிவாலயத்துக்கு போய் வழிபடுறது, திருவண்ணாமலை தீபம், பரணி தீபம், கார்த்திகை தீபம், பாஞ்சராத்திர தீபம்னா பெருமாள் கோவிலில் செய்யக்கூடிய அந்த வைகானச தீபம், பாஞ்சராத்திர தீபம், இந்த தீபத்துக்கெல்லாம் கோவிலுக்கு போய் பெருமாளை வழிபடுறது. மகாலட்சுமி அந்த விளக்கில் உட்காருவான், வழிபட்டு வரக்கூடியது. அதை விட முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த கார்த்திகை கடைசி ஒரு 27 தேதிக்கு மேலே சுக்கிரன் அஸ்தமனம். இந்த கார்த்திகை அடுத்தது ஆட்டோமேட்டிக்காக மார்கழி மாதம், அது வரைக்கும் சுக்கிரன் அஸ்தமனத்தில் இருக்கு. எந்த ஒரு சுப நிகழ்ச்சியும் முடிவு செய்தல் கூடாது, திருமணம் நிச்சயிக்க கூடாது. தெற்கு பகுதி வாசல், தெற்கு வாசல் குடியிருக்கக்கூடிய இடத்திலிருந்து தெற்கு பகுதியில் இடம் வாங்குவதோ வீடு வாங்குவதோ அந்த மாதிரி ஐடியா வச்சிருக்கிறவங்க ஒரு மாதம் தள்ளி போடணும். ஏன்னா சுக்கிரன் அஸ்தமன காலத்தில் இதெல்லாம் செய்தால் கொஞ்சம் சிரமம். அது என்னங்கிறது தனி. சுக்கிரன் அஸ்தமனம், குரு அஸ்தமனம்னு ரெண்டு இருக்கு. மற்ற கிரகங்களுக்கெல்லாம் அஸ்தமனம் நீடிக்காது, ரொம்ப நாள் கிடையாது. இது ஒரு மாதம் 1.5 மாதம் வர்றது. குரு அஸ்தமனமும் ஒரு மாதம் முழுக்க முழுக்க இருக்குது. மற்றதெல்லாம் 10 நாளில் மாறி போயிடும். இப்போ சூரியன் புதன் சேர்க்கை, புதனுக்கு அஸ்தங்கம் கிடையாது. ஏன்னா அது எப்போவுமே ரெகுலராக பக்கத்தில் இருக்கிறது, சுக்கிரனும் பக்கத்தில் இருக்கும். இருந்தாலும் சுக்கிரன் சுபக்கிரகம். அது அஸ்தமனத்தில் இருக்கும் பொழுது நம்ம சுபகாரியங்கள் செய்வதை தவிர்க்கிறது நல்லது. அதுவும் குறிப்பாக யஜுர்வேதத்தில் இருக்கக்கூடியவர்கள், சாமவேதத்தில் இருக்கக்கூடியவர்கள், பிராமணர்கள் கண்டிப்பாக இதை தவிர்க்கணும். குரு அஸ்தமன காலத்தில் ருக்வேதிகள் தவிர்க்கணும். எந்த ஒரு காரியத்தை செய்யும், இப்போ உபநயனம் போடுறது, கல்யாணம் பண்ணுறது, நிச்சயதார்த்தம் பண்ணுறது, இதெல்லாம் ருக்வேதிகள் குரு அஸ்தமன காலத்தையும், மற்றவர்களெல்லாம் சுக்கிரன் அஸ்தமன காலத்தையும் ரொம்ப கண்டிப்பாக பார்க்கணும். சுக்கிரன் அஸ்தமனத்தில் இருக்கும் பொழுது கல்யாணம் பண்ணினா அவங்களுக்குள்ள அந்த இல்லற வாழ்க்கை என்பது கொஞ்சம் கசப்பாக இருக்கும். குரு அஸ்தமன காலத்துல திருமணம் செய்யக்கூடியவர்களுக்கு பண விஷயத்துல நிறைய தடுமாட்டம் இருக்கும். கடன் வாங்கி கல்யாணம் பண்ணிடுவாங்க அப்பா அம்மா. அந்த கடன் அடைக்கிறதுக்கு இந்த யாரு கல்யாணம் பண்ணாங்களோ அவங்க தான் அந்த கடன் அடைக்க வேண்டிய சூழ்நிலை வரும். இது அனுபவத்துல நான் பார்த்த உண்மை. அதனால இந்த கார்த்திகை மாசம் இந்த விஷயத்தை கடைபிடிங்க. அடுத்ததாக 12 ராசிகளுக்கு உண்டான பலனை பார்ப்போம். துலா ராசி அன்பர்களே, இந்த துலா ராசி அன்பர்களுக்கு எல்லா விஷயங்களும் ஏறாமோடும் பாயா தண்ணின்னு சொல்லுவாங்க ஒரு பழமொழி, அந்த போல. ஆனா அதெல்லாம் இந்த ராசிக்குண்டான தெய்வமே ஸ்ரீரங்கத்து பெருமாள்னு நம்ம வச்சுக்கலாம். நீங்க அவரை போய் கும்பிடவெல்லாம் வேண்டாம், அவரை பத்தி தெரியாம கூட இருக்கலாம், அவர் கோவில் இருக்கிற திசை பக்கம் கூட நீங்க போயிருக்க வேண்டாம். ஆனா அவரு உங்களுக்கு நல்லது பண்ணுவார். ஏன்னா இதெல்லாம் வாக்கின் அடிப்படையில் வரக்கூடியது. நீ ரைட், ஒரு சந்தோஷம்னு ஒரு பையன் பிறக்கிறான், நீ துலா ராசியில சுவாதி நட்சத்திரத்துல துலா ராசியில பிறந்துடுற, துலா லக்னத்துல பிறந்துடுற, சரி போ அந்த ரகத்தில் பிறந்துக்கோ, உனக்கு நான் இருக்கேன், சில விஷயங்களை நல்லது பண்றேன், மீதி எல்லாம் நவக்கிரகங்கள் பண்ணும். இதுதான் வாக்கு. அப்படி பார்த்தாதான் இந்த சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த 3 நட்சத்திரக்காரர்களும் சிறுவயதிலே திருப்தி. எதா இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு 30 வயசுக்கு ஒரு விழிப்புணர்வு, என்ன நடக்கும், ஏது நடக்கும், எப்படி நடக்கும், அதுவும் கேட்கவே வேண்டாம். துலா ராசி 22ஆம் தேதி, அதாவது 4 4 13 22 இந்த தேதிகளில் இந்த ராசிக்காரங்க பிறந்துட்டா எதுவுமே நிரந்தரம் கிடையாது. ஆனால் எல்லாம் கிடைக்கும். சிறு வயசுல பேருக்கு பள்ளிக்கூடத்துக்கு போகலாம், அந்த நேரத்தில் கரெக்டான நேரத்தில் கல்யாணம் நடக்கும், காதலுங்கிற கத்திரிக்காவும் கையில் கிடைக்கும், கல்யாணங்கிற மாம்பழமும் கையில் கிடைக்கும், குழந்தைகள்ங்கிற பழங்களும் கிடைக்கும், மழலை அருமையாக கிடைக்கும். ஒரு பொண்ணு ஒரு பையன், 2 பசங்க 2 பொண்ணு, எல்லாமே சம்மதம்தான். இது எல்லாமே கிடைக்கும். அதுக்கப்புறம் போக போகத்தான் ஏதாவது ஒரு குறை தென்படும். இந்த ராசியில குறை இல்லை அப்படின்னு சொன்னா தான் ஆச்சரியம். அது பல பண வசதி உள்ள கோடீஸ்வரராக இருந்தாலும் சரி, அன்னன்னைக்கு சம்பாதிச்சு வாழ்க்கை நடத்தக்கூடிய உழைப்பாளியாக இருந்தாலும் சரி, எல்லாருக்கும் ஒரு குறை, அன்னன்னைக்கு ஒரு குறை. இதெல்லாம் கிடைச்சிருச்சு, அப்புறம் என்ன குறைன்றீங்களே, என்ன குறை கிடைக்கும், என்ன குறை வரும்? சில பேர்களுக்கு காதல் கைகூடாது, சில நபர்களுக்கு வேலை மாற்றி மாற்றி இருக்கும், சில நபர்களுக்கு திருமணம் ஆயிடும், குழந்தை பாக்கியம் தள்ளி போயிட்டே இருக்கும். சில ஜாதகர்களுக்கு குடும்பத்தில் அக்கா தங்க அண்ணன் தம்பிகிட்ட கொஞ்சம் பிரச்சனைகள் உருவாக்கும். சில ஜாதகர்களுக்கு அம்மா பிடிக்கும், அப்பா பிடிக்காது. சில ஜாதகர்களுக்கு இருக்கிற ஊரை விட்டு வேற ஊருக்கு போய் குடும்பம் நடத்துறது. இது எல்லாமே அடிப்படை. ஆனால் இந்த மாதம் அதில் கொஞ்சம் சேஞ்சு, எல்லா விஷயத்திலையும் கொஞ்சம் மன மகிழ்ச்சி, குடும்பத்தில் ஒற்றுமை, அந்யோன்யம், குழந்தைகளுக்காக நம்மளுடைய சில விஷயங்களை நம்ம செலவு பண்ணுறது, அங்கே போகிறோம் இங்கே போகிறோன்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு விஷயத்தை நம்ம செஞ்சிட்டே இருக்கிறது, கூட பிறந்தவர்களோட கொஞ்சம் அந்யோன்யமாக இருக்கிறது, விட்டு போன உறவுகளை நாம் சேர்த்து கொள்வது, இதெல்லாமே கண்டிப்பாக சில மாற்றங்களாக இந்த மாசத்துல இருக்கு. இந்த மாசத்துல மட்டும் இருக்கு. இதை கொஞ்சம் அனுசரித்து அனுபவிங்க. ஏன்னா ராசி அதிபதி ராசியிலேயே இருக்காரு. அதுக்கப்புறம் கடைசியில் 4 நாள் தான் அஸ்தமனமா இருக்கு. அதை பற்றி கவலை இல்லை. ஆக மட்டும் செய்கிற வேலையை செஞ்சுட்டு அவர் கிளம்பிட்டார். ஆனால் இந்த ராசியில குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய திருமணமாகி 5 வருஷம் ஆச்சுன்னாவே ஜாதகத்தை பாருங்க. யாரா ஒத்துருட்ட பார்க்காதீங்க, சில நபர்கள்ட்ட மாற்றி மாற்றி பாருங்க. இந்த சப்ஜெக்டுக்கு மட்டும் பெரிய அளவில் இருக்கக்கூடிய சில பேர்கிட்ட பாருங்க குழந்தை பாக்கியத்துக்காக. எல்லாமே ஆணை கர்றோன்னா குதிரை குர்றோன்னா இப்படியே மாற்றி சொல்கிறோம்னு பார்க்காதீங்க. 5ஆம் இடம் பெண்களுக்கு 9ஆம் இடம் குரு வச்சு இதை மட்டுமே சொல்றதை வச்சு பார்க்காதீங்க. கரணம் யோகம்னு இருக்கு. ஒரு சில பேர் பிறக்கக்கூடிய நேரத்தில் சில கரணங்கள் இருக்கு, சில யோகங்கள் இருக்கு. உங்களுடைய திதி நட்சத்திரம் அடிப்படையில் டிகிரி பாகை அப்படின்னு சொல்லி பாகை அப்படின்னு சொல்லக்கூடிய சில விஷயங்கள், எந்த நட்சத்திரம் எந்த கிரகத்தினுடைய சாரம் பெற்றிருக்கு, இதெல்லாம் பார்த்து தான் முடிவு பண்ணணும். அதனால் சொந்த ஜாதகத்தை பார்க்காம நான் எத்தனையோ பரிகாரம் பண்ணிட்டேன், எதுவுமே நடக்கலை அப்படின்னு சொல்றது. திருமணத்துக்கும் குழந்தை பாக்கியத்துக்கும் வேலைக்கும் இந்த மூணுக்கும் கண்டிப்பாக ஜாதகம் பார்க்கணும். 50 வயதுக்கு மேலே இருக்கக்கூடியவர்கள், கிட்டத்தட்ட 60 வயது கிட்ட வரக்கூடியவர்கள் கண்டிப்பாக ஜாதகம் பார்த்து தங்களுடைய ஆயுள் பலாபலன், உடல்நிலை சம்பந்தப்பட்டது இதெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கணும். இந்த மாசத்துல சில அபரிமிதமான யோகங்கள் 45 வயசு மேல இருக்கிறவங்களுக்கு இருக்கு. 70 வயதுக்கு மேல இருக்கிறவங்க எங்க யார் கூப்பிடுறாங்களோ, மகனோ மகளோ பேரனோ பேத்தியோ கூப்பிட்டால் அவர்களோட போய் கொஞ்ச நாள் ரிலாக்ஸ் பண்ணிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. மீண்டும் சந்திப்போம்.